ஜனித்த வேளையில் பச்சிளம் குழந்தைகள், ஜனித்த வேளையில் பச்சிளம் குழந்தைகள் மரண வாயிலில் வீசி எறிந்தவர்கள் ஈரமற்ற ஜென்மங்கள், வீசி எறிந்தவர்கள் ஈரமற்ற ஜென்மங்கள். கல்லில் கூட ஈரக்கசிவுகள் எல்லளவும் இல்லா மானிடர்கள், கல்லில் கூட ஈரக்கசிவுகள் எல்லளவும் இல்லா மானிடர்கள். தீவினை எங்கு மலிவு விலையில், சிசுவோ மரண வழியில். தீவினை எங்கு மலிவு விலையில், சிசுவோ மரண வழியில். மரம் கூட வாழுது மகிழ்வில், மரம் கூட வாழுது மகிழ்வில், வைத்தவன் நீரிறைப்பான் எனும் நம்பிக்கையில். விட்டு போகாது தொப்புள் கொடி சொந்தங்கள், விட்டு போகாது தொப்புள் கொடி சொந்தங்கள். ஆனால் கேட்பாரற்று எறும்பு கடித்து கண்ணீர் சிந்தும் சிசுக்கள், ஆனால் கேட்பாரற்று எறும்பு கடித்து கண்ணீர் சிந்தும் சிசுக்கள். பெற்ற வயிறு பற்றி எரியும், பெற்ற வயிறு பற்றி எரியும், ஈரமற்ற ஜென்மமோ தூக்கி எறியும், ஈரமற்ற ஜென்மமோ தூக்கி எறியும். தெய்வமாய் காப்பாற்றினார் யுவராணியும், தெய்வமாய் காப்பாற்றினார் யுவராணியும், இந்த உலகை ஆளுவாள் அதிர்ஷ்டலட்சுமியும். நிச்சயமாக இந்த உலகை ஆளுவாள் அதிர்ஷ்டலட்சுமியும்.